நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையினுடைய சிறைச்சாலைகளிலே பதினைந்து வருடங்களுக்கும் இருபத்தொன்பது வருடங்களுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் தடுத்து வைக்க காலப்பகுதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். அந்த தமிழ் அரசியல் கைதிகள் தங்கள் அவர்கள் அனைவருமே இந்த ஒரு சட்டத்துக்கு மிக கொடூரமான சர்வதேச சட்டங்களுக்கு முரணான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
Honorable member, you have very little time, so I would get to the speech as soon as possible because uh, you have only three minutes.
அவர்களை உடனடியாக விடுவிப்பதற்கு, பிணையிலேனும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக கோரி வருகின்ற போதும் இன்னமும் அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மகசின் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கிருபாகரன் என்ற நபருக்கு எதிராக அவர் கைது செய்யப்பட்டு பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் கடந்த வாரம் அவருக்கு எதிராக புதிய ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தே உயிர்விட வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே போன்று பத்தொன்பது வயதில் கைது செய்யப்பட்ட நபருக்கு அவர் இரண்டு ஆயுள் தண்டனைகளை ஆயுள் காலத்தை கடந்திருக்கிறார். அந்த தண்டனை விதிக்கப்பட்ட பிற்பாடு, ஆனால் அவர்கள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை.